ஒரு ஐநூறுரூவா ஃபைன் கட்டிட்டு போங்க. இந்த மாதிரி லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடாது, சரியா?
சரிங்க சார், கட்டிடுறேன், லைசன்ஸ் எடுத்துடுறேன். ஆனால் இந்த டிரைவிங் ஸ்கூல் போகாமல் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கே டேரெக்டாக போய் லைசன்ஸ் எடுக்க ஏதாவது வழி இருக்கா சார்?
இருக்குங்க, ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாமே. ஆனால் இப்போ வர ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து புதுசாக ஒரு Rules வரப்போகுது. அதுபடி எல்லாரும் டிரைவிங் ஸ்கூல் போகிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இனிமேட்டுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸ் போகாமலே போய் எட்டு போட்டு காமிக்காமே லைசன்ஸும் வாங்கிக்கலாமா.
இது எட்டு போட்டு காட்டாமே லைசன்ஸ் வாங்கலாமா? இது என்ன மாதிரி ஆளுக்கு நல்லா தான் சார் இருக்கும். ஆனால் அதுக்கும் டிரைவிங் ஸ்கூல் போகணும் போலன்னு சொல்கிறீங்க. ஆனால் டிரைவிங் ஸ்கூல் போனால் அதுக்கும் சேர்த்துல ஃபீஸ் வாங்குவாங்க. இப்போ டிரைவிங் ஸ்கூல் போகாமையே ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போய் லைசன்ஸ் வாங்குறதுக்காக வழி இல்லையா சார்? சொல்லுங்கள் சார், நான் ஜூன் ஒன்றாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கிறேன்.
இப்போ என்ன, டிரைவிங் ஸ்கூல் போகாமலே லைசன்ஸ் வாங்கணும், அவ்வளோதானே? ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாங்க. அது எப்படின்னா, இப்போ பரிவாகன் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு எல்எல்ஆர் போட்டுருங்க. எல்எல்ஆர் போட்டதுக்கப்புறமேட்டு ஒரு வாரத்தில் உங்கள் வீட்டுக்கு எல்எல்ஆர் வந்துடும். அந்த எல்எல்ஆரை வச்சு ஒரு மாதம் கழிச்சு, அதாவது எல்எல்ஆர் போட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறமேட்டு தான் லைசன்ஸ் அப்ளை பண்ண முடியும். அந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஆறு மாதம் வரைக்கும் டைம். அதாவது எல்எல்ஆர் போட்டு ஆறு மாதம் வரைக்கும் லைசன்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி லைசன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த டேட்டில் டிரைவிங்க்கு, அதாவது ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் ஓட்டி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அந்த டேட்டில் போய் நீ ஓட்டி காமிச்சு லைசன்ஸ் வாங்கிக்கலாம். அதுவும் லைசன்ஸ் இப்போல்லாம் வீட்டுக்கே போஸ்ட் மூலமாக வந்துருந்தாங்க.
பரிவாகன் வெப்சைட்டில் ஆன்லைன்லேயே லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாமா? லைசன்ஸு வீட்டுக்கே வந்துடும் சார். வீட்டுக்கு வந்துடும்னா இப்போ அட்ரஸ் தப்பாக கொடுத்தோம், இல்லை வீட்டில் வரும்போது வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னா லைசன்ஸ் என்ன சார் ஆகும், கிடச்சிருமா?
அது எப்படிங்க அட்ரஸ் தப்பாக போவோம்? லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணும்போது அட்ரஸும் நீங்கள் தானே கொடுப்பீங்க. ஆதார் கார்டை பார்த்து கரெக்டாக கொடுத்தீங்கன்னா போதும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் யாரும் இல்லைனாலும், அதாவது தபால்காரர் வரும்போது வீட்டில் யாரும் இல்லைனாலும் அது அப்படியே ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு ரிட்டர்ன் ஆயிரும். நீங்கள் அதுக்கப்புறமேட்டுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி சொல்லி லைசன்ஸை வாங்கிக்கலாம். ஒருவேளை அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவும் பிடிச்சாலும் பிடிப்பாங்க.
இது வேறையா? சரி சார், அப்போ நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஆனால் அந்த எல்எல்ஆர் லைசன்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ சார் ஆகும்?
எவ்வளோ ஆகும்? ஆன்லைனில் எல்எல்ஆர் எடுக்க இரநூறுபா, லைசன்ஸ் எடுக்க இரநூறுபா, இவ்வளோதாங்க ஆகும்.
எல்எல்ஆருக்கு இரநூறு, லைசன்ஸ்க்கு இரநூறு, மொத்தம் நானூறு. அது போக ஆர்டிஓ ஆஃபீஸில் ஃபோட்டோ பிடிக்க அது இதுன்னு சொல்லி எப்படி எக்ஸ்ட்ரா ஆகும். ஆனால் சார், நான் ஒரு டிரைவிங் ஸ்கூலில் கேட்டேன்னு சொன்னேன்ல, அங்கே டூ வீலருக்கும் ஃபோர் வீலருக்கும் சேர்த்து ஏழாயிரரூவா. ஏற்கனவே வண்டி ஓட்ட தெரிஞ்சது நாலா நாலாயிரத்தி ஐநூறுரூவா போதும்னு சொல்லிட்டாங்க. எதுவுமே தெரிலனா ஒம்பதாயிரரூவா கொடுங்க மொத்தமாக, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க. அவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னா நான் எப்போவோ லைசன்ஸ் எடுத்திருப்பேனே சார். அது போக நீங்கள் ஒன்றாந்தேதி வர Rules படி டிரைவிங் ஸ்கூல் தான் போகணும்னு சொல்லிட்டீங்க. அதுக்குள்ளே நான் எப்படியாவது நீங்கள் சொன்ன மாதிரி ஆன்லைனில் அப்ளை பண்ணிடுறேன் சார்.
ம், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கவங்களுக்கு பேசிக் ரூல்ஸ்னாச்சும் தெரிஞ்சிருக்கணும், அதனாச்சும் கற்றுக்கிட்டு வரணும், அதுக்காக தான் இந்த பாலிசின்னு சொல்கிறாங்க. அந்த ரூல் படி இந்த டிரைவிங் ஸ்கூல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கிளாஸ்க்கு வரவங்கள்ட்ட லைட் வெஹிக்கிள், அதாவது டூ வீலரு ஃபோர் வீலரு இந்த மாதிரி வெஹிக்கிளாக இருந்தால் குறைஞ்சது நாலு வாரம்னாச்சும், அதாவது கம்மியாக ஒரு இருபத்தொம்போது மணி நேரம்னாச்சும் அதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கணும். அந்த ட்ரைனிங்கில் ப்ராக்டிக்கல் கிளாஸு, அதுக்கப்புறமேட்டு தியரிட்டிக்கலாக இந்த ரூல்ஸு இதெல்லாமே சொல்லி கொடுத்துருக்கணும். இதுவே ஹெவி வெஹிக்கிள், அதாவது லாரி இந்த மாதிரி பெரிய வண்டியாக இருந்ததுன்னா அதுக்கு குறைஞ்சது ஒரு ஆறு வாரம்னாச்சும் பயிற்சி கொடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டைமிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தெட்டு மணி நேரம்னாச்சும் பயிற்சி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ரூல்ஸில் சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் சார். ஆனால் எட்டு போடுறதுக்கு வண்டி ஓட்டி காட்டுறதுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸே போக தேவையில்லை, டிரைவிங் ஸ்கூல் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அதுக்கும் சேர்த்து தான் அவங்க எக்ஸ்ட்ரா ஃபீஸ்லாம் வாங்குவாங்க. எல்லா டிரைவிங் ஸ்கூல்லையும் இந்த Rules எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவாங்கன்னு என்ன நிச்சயம்?
இந்த ரூல் எல்லா டிரைவிங் ஸ்கூலுக்கும் கிடையாதுங்க.
இப்போ அந்த ஸ்கூல் வந்து டூ வீலருக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு ஏக்கர் இடம் வச்சிருக்கணுமா. இதே ஃபோர் வீலர் காருக்கு இந்த மாதிரி லாரிக்கெல்லாம் பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னா ரெண்டு ஏக்கர் இடம் வச்சிருக்கணுமா. இந்த மாதிரி இடம் வச்சிருந்தா தான் கவர்மெண்ட்டோட அங்கீகாரமே கிடைக்குமா. அவங்க கொடுக்குற சர்டிஃபிகேட்டை வச்சு தான் நம்ம ஆன்லைனுக்கும் அப்ளை பண்ண முடியும் லைசன்ஸ்க்கு.
ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இடமா சார்? சென்னையிலலாம் சின்ன சின்னதாக ஆஃபீஸ் போட்டு எத்தனையோ சின்ன டிரைவிங் ஸ்கூல்லாம் இருக்குது. அப்போ அவங்களுக்குலாம் இது சாத்தியமாகுமா?
அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்? கவர்மெண்ட் இந்த மாதிரி Rules கொண்டு வந்திருக்காங்க. நாளைக்கே கூட இந்த ரூல்ஸில் நிறைய விஷயங்களை மாற்றலாம். இதுக்கே எப்படிங்கிறீங்க? டிரைவிங் ஸ்கூல் எல்லாமே இந்த டெஸ்டிங் ஃபெசிலிட்டி, அது மட்டும் இல்லாமல் இந்த டிரைவிங் ஸ்கூல்லாம் நடத்துகிறாங்கல்ல, அவங்களுக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஹையர் செகண்டரியோ இல்லை டிப்ளமோவோ முடிச்சிருக்கணுமா, லைசன்ஸ் எடுத்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுமா. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க பயோமெட்ரிக் இந்த மாதிரி டெக்னிக்கலாகவும் நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கவங்களுக்கு தான் நாங்கள் அங்கீகாரம் கொடுப்போம், அந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு தான் அங்கீகாரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த ரூல்ஸில் சொல்லியிருக்காங்க.
எதுக்கு சார் இந்த Rules எல்லாம் முத கொண்டு வரணும்?
சார், ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் நீங்கள் எட்டு போட்டு காமிக்க வேணாம், டிரைவிங் ஸ்கூலில் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கினாவே போதும் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஒவ்வொரு ஆர்டிஓ ஆஃபீஸ்லையும், இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு ஆர்டிஓ ஆஃபீஸ்லையும் நம்மளாம் போய் ஓட்டி காட்டுறோம்ல, அதுக்குன்னே தனியாக கார் வச்சிருக்காங்கல்ல, அந்த மாதிரி கார் எல்லாமே எக்ஸ்பீரி ஆயிருச்சான். அந்த மாதிரியே கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கார் இந்தியாவில் இருக்கான். அந்த மாதிரி எக்ஸ்பீரியான காரெல்லாம் டிஸ்போஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக இவி வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொண்டு வந்திருக்காங்க, அதாவது எலக்ட்ரானிக்கல் வெஹிக்கிள். அந்த மாதிரி எலக்ட்ரானிக்கல் வெஹிக்கிள் பாலிசிக்கு நம்ம மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரூல்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் சார். ஆனால் என்ன Rules கொண்டு வந்தாலும் இந்த சின்ன சின்ன டிரைவிங் ஸ்கூலையும் எங்களை மாதிரி சாதாரண மக்களையும் பாதிக்காத வகையில் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்ல.
புரியுது சார், இந்த புது Rules வந்து வர ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டுக்கும் நடைமுறைக்கு வருதா, அதாவது உடனே நடைமுறைக்கு வருதா அப்படிங்கிறது சந்தேகம் தான். அதனால நீங்கள் ஆன்லைன்லேயே இந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடாது, சரியா? போங்க சார்.
ஓகே சார், நன்றி சார்.
அப்புறம் புதுசாக வந்திருக்க Rules படி யாராச்சும் பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க வண்டி ஓட்டினாங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸுக்கு இருபத்தஞ்சாயிரம் ஃபைனு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்சி புக்கை கேன்சல் பண்ண சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க, பார்த்துங்க. அதனால லைசன்ஸ் இல்லாமலாம் வண்டி ஓட்டாதீங்க.
சாரி சார் சாரி சார் நான் இனிமேல் கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரி ஆன்லைனில் லைசன்ஸ் அப்ளை பண்ணி வாங்கிறேன் சார். வரேன் சார், ரொம்ப நன்றி. நல்ல வேளை ஆதார் கார்டு எதுவும் கேட்கல. கேட்டிருந்தா பதினேழு வயசுன்னு கண்டுபிடிச்சி இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஃபைன் போட்டிருப்பாங்க. இனி ஒழுங்கா லைசன்ஸ் எடுத்திருந்தா சாமி.
இதே மாதிரியே நீங்கள் லைசன்ஸ் எடுக்கும் போதும் டைரெக்டாக ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இல்லை டிரைவிங் ஸ்கூலில் போய் எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கரெக்டா சொல்லுப்பா. டியூட்டில இருக்கிற டிராபிக் போலீஸ்காரரை வேலை செய்ய விடாம தொல்லை பண்ணியா?
இல்ல சார்.
ஐயான்னு சொல்ல சொன்னேன், சாருன்னு சொல்றான்.